வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, 2 பிரெட்டு முட்டையை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
முதல்ல நம்ம இந்த 2 பிரெட்டு துண்டில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் இது பண்ண விட்டுருவோம். அடுத்தது வந்து முட்டையை வந்து நம்ம இதில் வந்து சீவி எடுத்துக்கலாம். இப்போது இந்த பிரெட்டில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னாலே அந்த அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். பாருங்கள், இந்த 2 முட்டையை வந்து நான் இந்த மாதிரி இது பண்ணி வச்சுருக்கேன், துருவி வச்சுருக்கேன். பிரெட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா இது பண்ணிவிட்டு அடுத்தது வந்து துருவி வச்சுருக்கேன் முட்டையை வந்து இதில் போடுவோம். அப்புறமா இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லியில் இருக்குது எல்லாத்தையும் இதில் போட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு போடுவோம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போடுவோம். அது மட்டும் இல்லாமல் மிளகாத்தூள் போடுவோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், ஐயோப்பா மிளகாத்தூள் போட்டாச்சு. அடுத்தது இன்றைக்கி வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு வச்சது. அப்போ அதனால் இந்த சிக்கன் பீஸை வந்து இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு போடலாம். ஆப்ஷனல் தான், வீட்டில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இந்த 2 ப்ரெட்டை வச்சுமே நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, கொஞ்சம் சிக்கன் போட்டால் கொஞ்சம் பசங்க சாப்பிடுவாங்கன்றதுனால இந்த மாதிரி எலும்பு இல்லாமல் போடுங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஒரு கட்லட் பேஸ்ட்டுக்கு வந்து பிணைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு குட்டி குட்டி கட்லட் இது மாதிரி நம்ம உருட்டி எடுத்து வச்சுப்போம் முதல்ல. சரிங்களா? எடுத்து நான் இப்போ இதை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இப்போ நம்ம தட்டி எடுத்த இதை வந்து நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸில் போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வைப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி ப்ரெட்டில் போட்டு நான் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். சரிங்களா? கட்லெட்டெல்லாம் பிரெட் க்ரம்பில் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி நம்ம இதை வந்து வந்து எண்ணெயில் போட வேண்டியதான். அதுக்கு வந்து நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிப்போம்.
இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். ஓகே, இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்களா, இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு வருது. நம்ம இதுக்கும் செக் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயத்தை போட்டிங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சா இல்லையான்னு தெரியும். பார்த்தீங்களா, எண்ணெய் சூடானால் வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா மேலே வந்துடும். நம்ம கடலெண்ணெய் தான் பொரிக்கிறோம். நம்ம எப்படி சொல்கிறது, கடையில் வாங்கி கொடுக்கும்போது அவங்க என்ன எண்ணெயில் யூஸ் பண்ணுறாங்களோ தெரியாது. நம்ம இந்த மாதிரி பசங்களுக்கு டெய்லி பண்ணி கொடுக்கும்போது ஹெல்த்தியானதை தான் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், நான் இப்போ எண்ணெய் கொதிச்சிருச்சு. நான் அடுப்பில் சட்டியில் போடுறேன். ஓகே, இப்போ நல்லா இது பொரியட்டும். நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். ஓகே, பொறுமையாக ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா உடைக்காமல் திருப்பி விட்டுருங்க. ஓகே, திருப்பி விட்டாச்சு. இது நம்ம கடலெண்ணெய் நல்ல நல்லெண்ணெயோடைய பாருங்கள், நுர வருது பாருங்கள். அது நல்லா பொரிஞ்சு வரும்போது அந்த பபுள்ஸ் எல்லாமே குறையும். இதை நீங்கள் சாதாரண கோல்டு வின்னர் அந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது. சரிங்களா? இப்போது நல்லா கலர் மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இதை வந்து நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம முட்டை தானே போட்டிருக்கோம், அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். பொறுமையாக எடுக்கணும். பார்த்தீங்களா, நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த ஸ்நாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நம்ம முழுதும் பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா உறவுகளே, பாருங்கள், ரெண்டே ரெண்டு ப்ரெட்டை வச்சு ரெண்டு முட்டையை வச்சு எவ்வளோ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். அதுவும் கட்லெட் உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே உறவுகளே, நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.